அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுடைய மாபெரும் கருணையால் அவனுடைய ரஹமத்தால் ஜூன் ஒன்றாம் தேதி இன்று ஞாயிற்றுக்கிழமை ஒரு கடைசியாக கோடைக்கால விடுமுறையாக இருக்க காரணத்தினால் நாளை தினம் பள்ளிக்கூடங்கள் மதரசாக்கள் எல்லாம் ஆரம்பமாகிவிடுகிறது. அல்லாஹுடைய நினைவு கூர்ந்து அல்லாஹை நினைவுபடுத்திய வண்ணமாக நாம் இந்த கோடைக்கால நாளங்களை காலங்களை கழித்து இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து பள்ளிக்கூடம் ஸ்கூல்களுக்கு போவோம். அல்லாஹ் நம் மீது அருள் புரிந்து இந்த வருடத்தினுடைய படிப்புக்காக மேன்மைப்படுத்தக்கூடிய அனைத்து பிள்ளைகளுக்கும் அல்லாஹ் சிறப்பான கல்வியை தந்தருள்வானாக என்று இறைவனுடைய பிரார்த்தித்த வண்ணமாக இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவர்கள் மீதும் இறைவனுடைய அல்லாஹ் ரஹ்மத்து செய்வானாக, பர்க்கத்து செய்வானாக. அவங்களுடைய நோய் நொடிகளை அல்லாஹ் தூரப்படுத்தி மேலோகத்திலும் வெற்றியாளர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக என்று பிரார்த்தித்த வண்ணமாக இன்றைய தின நிகழ்ச்சி இப்போது கிராத்துடன் ஆரம்பமாகிறது. சி முஹம்மது நோஃபால் அவர்கள் கிராத் ஓதுவார்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو، عالم الغيب والشهادة، هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو، الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور، له الأسماء الحسنى، يسبح له ما في السماوات والأرض، وهو العزيز الحكيم. صدق الله العظيم.
இப்போது உங்கள் மத்தியிலே மிக சிறப்பாக நசம்களை ஓதக்கூடிய சகோதரர் சி பந்தகி.